ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Whatsapp funny channel. சொந்த வீடு கட்டுறது அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு நீண்ட கால லட்சியமா இருக்கும். முக்கியமா வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடு கட்டணும், சொந்த வீட்டில் குடியிருக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கனவா இருக்கும். சொந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு கூட தன்னுடைய சம்பாத்தியத்துல ஒரு வீடு கட்டணும் அப்படின்றது கண்டிப்பா எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ சொந்தமா ஒரு வீடு கட்டும் போது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுல வந்து நம்ம பார்ப்போம். வீடு கட்டும்போது தண்ணி, அஸ்திவாரம், சிமெண்ட், செங்கல், ஃப்ளோரு, பெயிண்ட் அப்படின்னு ஒவ்வொரு அம்சத்தையும் நம்ம ஆலோசனை வந்து இருக்கிறது, அம்ட்ட நம்ம கண்காணிப்பு பண்றது வந்து மிகவும் வந்து முக்கியமானது. இது வீட்டுடைய குவாலிட்டியை வந்து கூட்டும். ஏன்னா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வீடு கட்டுறது நாம. ஸோ நம்ம வீடு எப்படி இருக்கணும்ன்றது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ முழுக்க முழுக்க நம்மளுடைய கண்காணிப்பு வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நீங்கள் ஒரு நிலம் வாங்கி அதில் வீடு கட்ட போறீங்க அப்படின்னாக்கா, ஸோ அந்த மண் வந்து எப்படி நல்லா இருக்கா, மண்ணுடைய தரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. மண்ணுடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரி அஸ்திவார முறையை வந்து எப்படி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜினியர் கிட்ட நீங்கள் வந்து ஆலோசனை வாங்குறது வந்து ரொம்பவும் வந்து முக்கியமானது. கடன் வாங்கி வீடு கட்டலாம், அதை விட பெஸ்ட்டு கையில் இருக்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி வீடு கட்ட முடிவு பண்ணுறது தான். ஒருவேளை உங்ககிட்ட 10 லட்ச ரூபா இருந்ததுனாக்கா அந்த 10 லட்சத்துக்கு மட்டும் வீடு கட்ட பிளான் போடுங்க. மேலும் 10 லட்ச ரூபாய் கடன் வாங்கி 20 லட்சத்துக்கு பிளான் போட்டா அதுக்கு வட்டி கட்டுறது பெரிய வேலையா இருக்கும். முதல்ல கையில இருக்கிற பணத்துக்கு ஏற்ற மாதிரி வீடு கட்டிட்டு அப்புறம் கூட காசு வந்த உடனே மேல ஒரு ஃப்ளோர் கூட கட்டிக்கலாம். முக்கியமா நீங்க வந்து கான்ட்ராக்டர் கிட்ட வந்து வேலையை ஒப்படைக்கும் போது அவர் இதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான வீடுலாம் கட்டியிருக்காரு, அவருக்கும் அவருடைய ஒர்க்கர்ஸுக்கும் இடையில இருக்கிற அந்த பாண்டிங் எப்படி, அவர் வந்து நம்ம சொல்லுக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பாரா, அப்புறமேட்டா அவருடைய நேர்மை, இதெல்லாம் வந்து நம்ம விசாரிச்சு அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட அந்த வேலையை ஒப்படைக்கிறது ரொம்பவும் முக்கியமானது. சில கான்ட்ராக்டர் பார்த்தீங்கன்னாக்கா நாம சொல்ற வேலைக்கே எதிராக செய்வாங்க. சில பேர் வந்து நம்ம என்ன சொல்றோன்றதே காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வந்து வேலையை வந்து செய்வாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்ககிட்ட நீங்க வந்து வேலையை ஒப்படைச்சிங்கனாக்கா கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி நீங்க வந்து நினைக்கிற மாதிரி வீடு வர்றது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி எந்த ஒரு கான்ட்ராக்டர்கிட்டையும் முழு பணத்தையும் கொடுத்துட்டு நீங்களே பொருள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லக்கூடாது. அதே மாதிரி லேபர் கான்ட்ராக்ட் மட்டும் பேசிக்கிறது ரொம்பவும் முக்கியமானது. நீங்க வந்து லேபருக்கு உண்டான காசை மட்டும் அவங்ககிட்ட கொடுக்கறது அப்படின்றது முக்கியமானது. 10 பேர் வேலை செய்யறாங்கனாக்கா அதுக்கு மட்டும் காசு கொடுக்கறது நீங்க வந்து அதை மட்டும் செஞ்சுக்கங்க. கான்ட்ராக்டர் கிட்ட காசை கொடுத்துட்டு நீங்களே வந்து பொருள் வாங்கி எல்லாத்தையும் முடிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை கொண்டு சொல்லாதீங்க. வீடு கட்டுறதுக்கு என்னென்ன பொருள் தேவையோ எல்லாத்தையுமே நீங்களே வாங்கி கொடுங்க. ஸோ நீங்களே வந்து எல்லாத்துலேயும் முன்ன நின்று வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மூலப்பொருளை வந்து ஒரேடியாக வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிறது தப்பு. ஏன்னா பெரிய அளவிலான பொருளை வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கிறது உங்க காசை வந்து ஃபுல்லாக ஒரே இடத்துல முடக்கிடும். அடுத்தது நீங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. வீடு கட்டும் போது தண்ணி வந்து ரொம்பவும் தரமா இருக்கிறது மிகவும் அவசியமானது. அதிகமான உப்பு இருக்கிற தண்ணியில வந்து வீடு கட்டினாக்கா கட்டுமானம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அரிக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்சா வந்து தண்ணியை டெஸ்ட் பண்ணிக்கோங்க.
தண்ணி வந்து அதிக அளவில் உப்பு இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தண்ணி தேவைக்கு ஆழ்துளை கிணறு அமைக்கும் போது நீர்மூழ்கி மோட்டர்ல தேர்வு செய்றீங்கனாக்கா அதுல சில விஷயங்களை வந்து உஷாரா இருக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட உட்புக வாய்ப்பு இல்லாத மோட்டார் பம்புகளை வந்து தேர்வு செய்யணும். அப்பதான் வந்து மின்கசிவால வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அதேமாரி ஹீட் அதிகமாகச்சுனாக்கா அந்த பவரை வந்து தானாகவே கட் பண்ணிக்கிற மாதிரியான மோட்டார்ஸை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட். ஒரு தரமான சிமெண்டால் தான் வலுவான கட்டடத்தை வந்து உருவாக்க முடியும். சிமெண்டோட தரத்தை வந்து நம்ம பார்க்கறது ரொம்பவும் முக்கியமானது. நல்ல தரமான சிமெண்ட் வந்து லேசான பசுமை நிறத்துல வந்து இருக்கும். ஓகேங்களா? சிமெண்ட் மூட்டையை பிரிச்சுட்டு அதில் கைவிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதில் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதேமாதிரி சிமெண்ட் எடுத்து தண்ணியில் போட்டீங்கன்னாக்கா தண்ணிக்குள்ளே டக்குன்னு போயிடணும். மேலே ரொம்ப நேரத்துக்கு மேலே இருந்தாக்கா அந்த சிமெண்ட் வந்து ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மண். மண்ணில் வந்து இந்த கடல் மண்ணை கொடுத்து வந்து ஏமாத்துற வேலை நிறைய நடக்குது இப்போ. அதனால கடல் மண்ணை வாங்கி நீங்கள் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவும் நம்பிக்கையானவங்க கிட்ட இருந்து நீங்கள் மண் வாங்குறது நல்லது. அதேமாரி அந்த மண்ணை வந்து கொஞ்சம் வாயில் எடுத்து போட்டீங்கன்னாக்கா மண் வந்து உப்பு கரிச்சாக்கா அது கடல் மண் நாமளே தெரிஞ்சுக்கலாம். இந்த கடல் மண்ணை பயன்படுத்தி நம்ம வீட்டை கட்டினாக்கா அந்த சுவர்கள் வந்து ஈரமாகவே இருக்கும், சீக்கிரமாக உதிர்ந்துரும். அதுமாரி மழை பெஞ்சா வந்து சீக்கிரமாக அரிக்க ஆரம்பிக்கும். இதனால கடல் மண்ணை எக்காரணத்தை கொண்டும் உங்க வீட்டுக்கு வந்து பயன்படுத்தாதீங்க. வீட்டுடைய உறுதியை நிர்ணயிக்கிறதுல செங்கலுக்கு வந்து ரொம்ப முக்கியமான இடம் இருக்கு. ரெண்டு வகையில வந்து கல்லை வந்து தயாரிக்கிறாங்க. பாரம்பரிய முறையில வந்து சூளை போடுறது, அதுக்கப்புறம் வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியில வந்து சேம்பர் அப்படின்ற முறையில வந்து பிளாக் பிளாக்கா வெட்டி செங்கல்ல வந்து தயாரிக்கிறாங்க. ரெண்டு வகையிலான தயாரிப்புகளுமே வாங்கி பயன்படுத்தலாம். செங்கல் தரமானதா இருக்கா அப்படின்றத பாக்குறதுக்கு 4-5 செங்கல் எடுத்து 24 மணி நேரம் தண்ணியில ஊற போடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து அதை சுரண்டி பார்த்தா ரொம்ப பிசுறு பிசுறா வந்தாக்கா அந்த செங்கல் வந்து தரம் குறைவானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி வந்து அந்த செங்கல்லோடைய எடை வந்து 20% மேல கூடனாக்கா அப்பயும் வந்து அந்த செங்கல் வந்து தரம் குறைவு அப்படின்னு சொல்றது தெரிஞ்சுக்கலாம். அதாவது முன்ன இருந்த செங்கலோட வெயிட்டுக்கும் தண்ணியில போட்டவனே இருந்த செங்கலோட வெயிட்டுக்கும் இடையில 20% தான் வந்து வித்தியாசம் இருக்கணும். அதுக்கு மேலவும் இருக்கக்கூடாது. நீங்க வந்து ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னாக்கா முழுக்க முழுக்க நீங்களே இருந்து பாக்குறது நல்லது. ஏன்னா அது உங்களுடைய வீடு. நீங்க ஆஃபீஸுக்கு வந்து லீவ் போட்டா லாஸ் ஆஃப் பே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னாக்கா கண்டிப்பா நீங்க லாஸ் ஆஃப் பே ஆகிறதோட அந்த கட்டுமான பொருளோட செலவு வந்து ரொம்பவும் அதிகமாகும். ஏன்னா நீங்க வந்து அங்க இல்லாதால அங்க என்ன நடக்குது அப்படின்றதே தெரியாது, அவங்க எப்படி அதை யூஸ் பண்றாங்க அப்படின்றதே தெரியாது. ஸோ வந்து நீங்க வந்து முழுக்க முழுக்க கிட்ட இருந்து எல்லா வேலைகளையும் பார்க்கறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அந்த வீடு வந்து காலகாலத்துக்கும் வரப்போற ஒரு வீடு. வீட்டுக்குள்ள அந்த ரூமுக்கு பார்ட்டிஷன் போடுறீங்க அப்படின்னாக்கா நீங்க வந்து அந்த பார்ட்டிஷன் போடுற அந்த செவுரு வந்து தேவையில்லாத செவுரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னாக்கா அதுக்கு வந்து ரொம்பவும் கனமான செவர்களை வந்து நீங்க பயன்படுத்தாதீங்க. ஸோ நீங்க பார்ட்டிஷன் போடுறீங்கன்னாக்கா ஒரு பிளைவுட் மாதிரியோ இல்லை கொஞ்சம் ஹார்டான பொருளை வச்சு நீங்க வந்து பார்ட்டிஷன் போடுங்க. ஸோ வந்து ரொம்பவும் கனமான செவுரு வச்சீங்கன்னாக்கா நீங்க அதுக்கும் செலவு வந்து அதிகமாகும். பெரும்பாலும் ஒரு வீடு கட்டுறீங்கன்னாக்கா மர வேலைகள் தான் வந்து நம்ம கட்டுமான செலவை அதிகப்படுத்தும். அதனால என்ன பண்றீங்க அப்படின்னாக்கா முக்கியமா உங்க வாச கதவுக்கு மட்டும் ரொம்பவும் கொஞ்சம் நல்ல மரக்கதவா போட்டுட்டு உள்ள இருக்கிற ரூமு அப்புறமேட்டு ஜன்னல் கதவுகளுக்கு வந்து நீங்க வந்து யூபிசி டோர்ஸை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து உங்களுடைய கட்டுமான செலவை வந்து குறைக்கும். அடுத்தது முக்கியமான ஒன்று, வீட்டுக்கு பயன்படுத்துகிற ஒயர்ஸ் இருக்குங்களா, மின் ஒயர்கள், எலக்ட்ரிக் ஒயர்ஸை வந்து நீங்கள் வந்து நல்ல தரமானதாக பயன்படுத்துங்க.
அது வந்து காசு அதிகமாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ரொம்பவும் தரமானதாக வாங்கி பயன்படுத்தினாதான் பின்னாடி உங்களுக்கு செலவு வைக்காம இருக்கும். ஏன்னா தரம் குறைவான ஒயர்கள் வந்து உங்களுக்கு வந்து மின்கசிவு ஏற்படுத்தும். இந்த மின்கசிவால உங்களுக்கு தீப்பிடிக்கிற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதனால விலை அதிகமாக இருந்தாலும் வீட்டுக்கு பயன்படுத்துகிற ஒயர்கள் நல்ல தரமா இருக்கிறதா வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்க இது பண்ற ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் ஆகிற அந்த மின் செலவை வந்து உங்களுக்கு பெருமளவு குறைக்கிறதுக்கு ஏதுவா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வீடு கட்டுறீங்க அப்படின்னாக்கா இந்த டிப்ஸ்லாம் வந்து கடைபிடிச்சினாக்கா கண்டிப்பா உங்களால நல்லபடியா வீடு வந்து கட்ட முடியும். ஓகேங்களா? உங்களுக்கும் தனியா சில ஐடியாஸ் இருக்கலாம், அதையும் வச்சு நீங்க வீடு கட்டினீங்கன்னாக்கா கண்டிப்பா உங்களால நல்லபடியா வீடு கட்ட முடியும். மேலும் இது மாதிரியான வீடியோகளுக்கு நமது WhatsApp funny சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.